Bala Archana சேர்ந்தது எனக்கு பிடிக்கல, ஓபன் பண்ண ரியோ, கிளறிவிட்ட கமல், விரைவில் வெடிக்கும் இனி. அர்ச்சனாவிடம் பாலா எகிரும் பொழுதெல்லாம் எதிர்த்து நின்று குரல் கொடுத்த ரியோவுக்கு கல்தா கொடுத்து விட்டு பாலா தன் பக்கம் ஈர்த்த அர்ச்சனாவின் செயல் ரியோவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை என்றதை கமல் நேற்று எபிசோட்ல கிளறிவிட்டார். ரியோ நிஷா என விஜய் டிவி ப்ரொடக்ஷன் உருவாக்கிய குரூப்புக்கு லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா தலைவியாகிவிட்டார் அர்ச்சனா. நடிகை ரேகா பாசத்தை மட்டுமே காட்டினார். ஆனால் அதை வைத்து அர்ச்சனா கேம் ஆடுகின்றாரோ என்ற சந்தேகம் கமலுக்கும் வந்துவிட்டது. அர்ச்சனா அக்கா வீட்டில் ஓவர் ஆக்டிங் பண்ணிவிட்டு அடியெடுத்து வைத்த உடனே தலைவலி வந்துடுச்சு என பாலாஜி முருகதாஸ் பேசியதை கேட்ட அர்ச்சனா அப்போது இருந்தே பாலாஜியும் டார்கெட் பண்ண ஆரம்பித்தார். அவரை குழந்தை குழந்தை என்று கூறியே ஈகோவை டச் பண்ணி விளையாட ஆரம்பித்து விட்டார் அர்ச்சனா. எலியும் பூனையுமாக இருவரும் சண்டை போட்டுக் கொண்டார்கள். என்னை ஏண்டா எதிர்க்கிற, என் கட்சி பெருசுடா, நிச்சயமா நாம தான் ஜெயிக்க போறோம், நீ தலைவனாக்கிக்க, இந்த ரியோ நிஷா கிட்ட எல்லாம் சும்மா போக்காதான் பேசிட்டு இருக்கேன் என பாலாவுக்கு நல்ல டீலிங் பேசிய நிலையில் அவரும் தனது கேமை இந்த வீட்டில் கடைசி வரைக்கும் கொண்டு செல்ல அர்ச்சனாவின் ஆதரவு தேவை என்று அவருடைய அணியில் சேர்ந்து விட்டார். இருவர் மனதிலும் சூப்பர் கேம் ஒன்று நடந்து கொண்டிருப்பதை ரசிகர்கள் கண்டுபிடித்த நிலையில் அதை பற்றி கமலும் நேற்றைய எபிசோடில் பேசிவிட்டார். கமல் சார் கேட்டவுடனே மறுபடியும் பாலா அர்ச்சனா பண்ண இம்சைகளை எடுத்து சொல்ல சொல்ல அர்ச்சனா மம்மியின் ஃபேஸ் அப்படியே டல் அடித்து விட்டது. நீங்களும் பார்த்திருப்பீர்கள். மறுபடியும் பாலாவை கரெக்ட் பண்ணும் விதமாக அவருக்கு இந்த பாசம் கிடைத்தது இல்லை என்றார் என மீண்டும் ஒரு கொக்கியை இப்போதைக்கு போட்டு வைத்திருக்கிறார். வேங்கை ஒரு பக்கம், சிங்கம் மறுபக்கம், நடுவுல நான் தான் ஆடு என்பது போல இவங்க ரெண்டு பேரும் சண்டைக்கு நடுவே சிக்கி கொண்ட ஆடாக திருட்டு மொழி முழித்த ரியோவிடம் நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று கமல் கிளறிவிட அவரும் கொஞ்சம் சூடாகி தனது கருத்துக்களை வெளிப்படையாக பேச ஆரம்பித்தார். அப்படி சண்டை போட்டுக்குங்க, அர்ச்சனாவை வைத்து பாலாவை வெளியேற்றி விடலாம் என நான் போட்ட கணக்கு அர்ச்சனா புரிந்து கொண்டு பாலாவை வைத்து என்னை வெளியேற்ற பார்க்கிறார்கள் என்பது போல ரியோராஜ் பேச ஆரம்பித்தார். ஆமாம் சார், என்ன கூப்பிட்டாங்க, எனக்கு அது பிடிக்கல, அதனால் அந்த பிரச்சனையில தலையிட விரும்பல, திடீர்னு ரெண்டு பேரும் சேர்ந்தது எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது என்று ஓப்பனாவே நேற்றைய எபிசோடில் ரியோராஜ் பேசியிருந்தார். ரியோராஜ் கடைசி வரை உண்மையாகவே இருக்க போவது வேறு யாருமில்ல, அவருடைய அக்கா நிஷா மட்டும்தான் என்று தெரிகிறது. இடையில வருகின்ற அக்காக்கள் எல்லாம் சரியான கேம் பிளானோடு வந்து நான் வெளியே போறேன் நான் வெளியே போறேன்னு ஒப்பாரி வைப்பதையெல்லாம் பார்த்து ஏமாந்து விடாதீங்க ரியோ, உங்க கேமை நீங்க தான் ஆடணும், என்ன விட்டுடுங்க, நான் வெளியே போறேன். மறுபடியும் சீன் போட்ட அர்ச்சனா ட்ரெண்டாகும் ஹேஷ்டேக் அர்ச்சனா.
வீக்கெண்ட் ஆனாலே அர்ச்சனாவுக்கு இந்த ஒரு தலைவலி ஆரம்பித்து விடுகிறது. பர்சியலா பாசம் காட்டுற அர்ச்சனாவுக்கு நேத்து மறுபடியும் பாலாஜி முருகதாஸ் கமல் முன்னாடி அந்த விஷயத்தை எடுத்து பேசின உடனே கோபம் பொத்துக்கிட்டு வந்துச்சு. என்ன விட்டுடுங்க, நான் வீட்டுக்கு போறேன் என போன வாரம் சொன்ன வசனத்தை மீண்டும் சொல்லி அர்ச்சனாக்கா சீன் போட்டதை பார்த்த பிக் பாஸ் ரசிகர்கள் ஹேஷ்டேக் அர்ச்சனா ட்ரெண்ட் செய்து கலாய்த்து வருகின்றார்கள். இதோ இதுதாம்மா டார், முதல்ல பிக் பாஸை விட்டு கிளம்பு என நோட்டீசன்கள் டாம் ஜெர்ரி போட்டோவை போட்டு கலாய்த்து வருகின்றார்கள். தலைவர் பதவியை தான் உருவாக்கி வைத்துள்ள பெரிய கூட்டணியை வைத்து ஈஸியா தட்டி பறிச்சுட்டு இப்போ இப்படி என் பெயர் கெட்டு போகுதுன்னு அழுகிறதெல்லாம் ஓவர் சீன் அர்ச்சனா. zee tamil தொலைக்காட்சியில ராணி போல இருந்த அர்ச்சனாக்கா விஜய் டிவியில கிழிந்த கோணி போல ஆகிட்டாங்க என வடிவேலு போட்டோக்களை வைத்து போடப்பட்டிருக்கின்ற மீம் குபீரென சிரிப்பை வரவழைக்கிறது. பாவம் அர்ச்சனா அக்கா டோட்டல் டேமேஜ் ஆயிட்டாங்க என்று கமெண்ட்களும் குவிந்து வருகின்றன. காயத்ரி ரகுராம் பண்ண மாதிரியே அர்ச்சனா பண்ணி வருவதாகவும், ட்ரிகர் சக்தியை போல ரியோ ராஜ் ட்ரிகர் செய்வதாகவும், ஜூலியா போல அனிதா சம்பத் கண்ணீர் விட்டு அழுது நடிப்பதாகவும், இவங்க தான் அவங்க என்றும், இந்த பிக் பாஸ் தமிழ் சீசன் இது நாள் இல்லப்பா, இது முதல் சீசன் என்று சொல்லி கலாய்த்து வருவதும் வேறு பக்கம். எல்லோரிடமும் அன்பு வைத்திருப்பது போல அர்ச்சனா நடித்து கேம் ஆடுறாங்க என மக்கள் நினைப்பதை அர்ச்சனாவுக்கு நல்லா புரியும்படி நேற்றைய எபிசோடில் கமல் எடுத்து சொன்னாலும் அதை தெளிவாக புரிந்து கொண்ட அர்ச்சனா மீண்டும் தான் வெளியேறுகிறேன் என வேற கேம் ஆடியதும் பாலா பற்றி மறுபடியும் புறம் பேசியதை பார்த்த ரசிகர்கள் அர்ச்சனாவின் ஒரிஜினாலிட்டி முகம் தெரிஞ்சிட்டு என்று திட்டி தீர்த்து வருகிறார்கள். கணவனை இழந்த பெண்களை சமூகத்தில் தவறாக பார்ப்பதும் சுப காரியங்களில் கலந்து கொள்ள விடாமல் தடுப்பதும் தவறு என ஆணி அடித்தாற் போல பேசிய அனிதாவை அழ வைத்தார்கள். கமல் அனிதாவை பாராட்டியவுடன் பொறுத்து கொள்ள முடியாத அர்ச்சனா யாருக்கிட்டே வேணும் யாருக்கு காஃபி வேணும் என்று எஸ்கேப் ஆனதை எல்லோருமே பார்த்திருப்பீர்கள். இப்படித்தான் சுரேஷ் தாத்தா அந்த ஆட்டம் ஆடிட்டு இருந்தார். அர்ச்சனா அக்கா என்ட்ரிக்காக கமல் சார் அவரை ஆஃப் பண்ணி வைத்தார். இப்போ சுசித்ரா என்ட்ரிக்காக அர்ச்சனாவை ஆஃப் பண்றாங்க. இதெல்லாம் ஸ்கிரிப்ட்னு சொன்னா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, இது டிப்ஸ் வேற. ஹேஷ்டேக் சுசித்ராவுக்கு முன்னாடி அர்ச்சனா எல்லாம் தூசா போறாங்க. பாருங்க இனி என்ன நடக்க போகுதுன்னு.